வணக்கம் நண்பா, இது உங்கள் ரெஸ்லிங் ஃபேமிலி 2.0. நான் வந்து வீடியோ வந்து தொடர்ந்து வந்து நான் வந்து போடலை. அதாவது அது எதனால் அப்படின்னா, பர்சனலி வந்து எனக்கு சில ப்ராப்ளங்கள் இருந்ததுனால வந்து என்னால் வந்து தொடர்ச்சியாக வந்து வீடியோ வந்து என்னால் அப்லோட் பண்ண முடியல. அது இல்லாமல் வந்து எனக்கு வந்து WWE பார்க்குற இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறது வந்து பட் எனக்கு ரொம்ப ரொம்ப போயிருச்சு. அதாவது இதுக்கு முன்னாடி நான் கேட்டிருந்தேன், அதாவது நான் வந்து வீடியோ நான் வந்து போடட்டுமா போட வேணாமா, வியூஸ் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் போகுது, இதனால் வந்து எனக்கு வந்து எந்த விதமான பிரயோஜனமே இல்லை அப்படிங்கிற மாதிரி நான் கேட்டிருந்தேன். அதாவது பாதி பேர் என்ன சொன்னீங்க, நீங்கள் வீடியோ போடுங்க ப்ரோ அப்படின்னு சொன்னீங்க. ஆனாலும் எனக்கு வந்து சுத்தமாக இன்ட்ரெஸ்ட் போயிருச்சு. அதனால் என்னால் போடவும் முடியல. அதனால் சில பிரச்சனைகள், அதாவது எனக்கு வந்து பர்சனலி இப்போ சில பிரச்சனைகள் இருந்ததுனால என்னால் வீடியோ போட முடியல. அதனால் என்னை மன்னிச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் வந்து தொடர்ந்து வந்து நம்மளோட சேனலில் வந்து இந்த ரெஸ்லிங் சேனலில் வந்து நான் அப்லோட் பண்ணுவேன். கரெக்டாக உங்களுக்கு வந்து நான் வீடியோ வந்து நான் ரெடி பண்ணி போடுவேன், சரிங்களா? அதனால் எதுவும் வந்து மன்னிச்சுக்கோங்க நான் வீடியோ போடாமல் இருந்ததுக்கு. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இப்போ வந்து நம்மளுடைய ROMAN REIGNS வந்து ஒரு ஹீலாக வந்து இருக்கிற மாதிரி வந்து நம்மளோட WWE வந்து காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதாவது நம்மளுடைய ROMAN REIGNS வந்து இதுக்கு முன்னாடி வந்து ஒரு ஃபேஸ்டனாக இருக்கிற மாதிரி தான் நம்மளுடைய WWE காட்டினாங்க. அதாவது நம்மளுடைய வெஜினரி அப்படிங்கிற நம்மளுடைய செத்ரோன்ஸோட ஃபேக்ஷனில் இருக்க எல்லாருமே வந்து நம்மளுடைய ROMAN REIGNS வந்து அட்டாக் பண்ணுற மாதிரி தான் வந்து WWE காட்டிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து நம்மளுடைய ROMAN REIGNS வந்து ஒரு அடிதாங்கி மாதிரி தான் இப்போ யூஸ் பண்ணுறாங்க. அதாவது ROMAN REIGNSஓட மவுஸ் எல்லாமே இதுக்கப்புறம் வந்து போயிருச்சு. இதுக்கப்புறம் நம்மளுடைய ROMAN REIGNS வந்து நெக்ஸ்ட்டு வந்து நம்மளுடைய பிரான்சன் ரீடு, நம்மளுடைய பிரான் பிரேக்கரு இவங்களை வளர்த்து விட்றதுக்காக தான் ஒரு அடிதாங்கி மாதிரி தான் நம்மளுடைய ROMAN REIGNSஐ வந்து இனிமேல் WWEல வந்து யூஸ் பண்ண போகிறாங்களாக்கு அப்படிங்கிற மாதிரி நம்ம ஏகப்பட்ட விஷயங்கள் நம்ம சொல்லியிருந்தோம். ஆனாலும் இதை அப்படியே வந்து திருப்பி போடுற மாதிரி வந்து இப்போ வந்து நம்முடைய ROMAN REIGNS வந்து ஒரு ஹீலாக வந்து இப்போ வந்து WWEல இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதாவது இந்த இப்போ நடந்து முடிச்ச கிளாஸ் அண்ட் பாரிஸ் நடந்து முடிச்சுல, இதுக்கப்புறம் வந்து நம்முடைய ROMAN REIGNSஐ வந்து நம்முடைய WWE வந்து ஒரு ஹீலாக வந்து WWE வந்து இப்போ காட்டிக்கிட்டு இருக்காங்க. அது இல்லாமல் வந்து நம்முடைய ஜே ஊசோவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுற விதமாக இப்போ வந்து நம்முடைய ROMAN REIGNS வந்து ஒரு துணையாக வந்து நம்முடைய ஜே ஊசோவுக்கு வந்து இருக்கிறார். அதாவது ஈட் என்கின்ற நம்முடைய ஜே ஊசோவுக்கு வந்து ஒரு உறுதுணையாக வந்து நம்முடைய ROMAN REIGNS வந்து இப்போ வந்து இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அது இல்லாமல் வந்து நெக்ஸ்ட் ROMAN REIGNSஆக வந்து நம்மளுடைய WWE வந்து நம்முடைய ஜே ஊசோ வந்து உருவாக்க போகிறாங்க. அதுதான் சாத்தியம், அதுதான் ஏற்றுக்கொள்ளப்படாவிட்டாலும் அதுதான் உண்மை. அதை தான் நம்முடைய WWE வந்து செய்ய போகிறாங்க. அதுக்கு கூட நம்மளுடைய CM பங்கு கூட ரியாக்ஷன் பண்ணியிருப்பார். அது ROMAN REIGNSஐ வந்து நாங்கள் வந்து ஏற்றுக்குவோம், ஆனால் தலைவனாக ஏற்றுக்குவோம், ஆனால் நீங்கள் வந்து ROMAN REIGNSஓட அந்த ஒரு இடத்துல வந்து நீங்கள் வந்து ஜே ஊசோவை வச்சு நீங்கள் ஜே ஊசோ, அதாவது நெக்ஸ்ட்டு யார் நம்முடைய ROMAN REIGNS யாருன்னா அது வந்து நம்ம ஜே ஊசோ அப்படின்னா நாங்கள் கண்டிப்பாக எங்களால் ஏற்றுக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரிலாம் கலாய்ச்சிருப்பார். அதனால் அது உண்மையானு கேட்டால் அது 100% அதான் உண்மை. அதாவது நம்முடைய ROMAN REIGNS அப்படின்னா அது ROMAN REIGNS மட்டுமே தான். ஒரே சூரியன் ஒரே சந்திரன் அப்படிங்கிற மாதிரி அது ROMAN REIGNS மட்டும் தான். ROMAN REIGNSஓட இடத்த வந்து யாராலையும் நிரப்ப முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக நிரப்ப முடியாது. அது ROMAN REIGNSஆல் மட்டுமே தான் நிரப்ப முடியும் அப்படிங்கிறது வந்து 100% அதுதான் உண்மை. அதனால் நீங்கள் ஏற்றுக்குவீங்க. அது ROMAN REIGNSஓட அந்த ஒரு இடத்த வந்து நம்முடைய ஜே ஊசோ வச்சு நிரப்பலாமா நிரப்ப முடியாதா அப்படிங்கிறது கொஞ்சம் மறக்காமல் கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே இல்லாமல் இப்போ வந்து நம்முடைய கிரவுண்ட் ஜோனில் கூட நம்முடைய ROMAN REIGNSக்கும் நம்முடைய பிரான் பிரேக்கருக்கும் வந்து ஒரு மேட்ச் வந்து நம்முடைய WWE book பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தா அதை நம்முடைய WWE வந்து அப்படியே டோட்டலி வந்து அந்த ஒரு பிளானே வந்து கொலாப்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்முடைய பிரான்சன் ரீடுக்கும் நம்முடைய ROMAN REIGNSக்கு தான் வந்து ஒரு சிங்கிள் மேட்ச்சை வந்து WWE வந்து இப்போ வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இப்போ வந்து அந்த ஒரு ஃபியூடு போகுதுல, நம்மளுடைய ரோமன் ரெயின்ஸுக்கும் நம்முடைய செத் ரோலின்ஸோட அந்த விஜனரி அப்படிங்கிற அந்த ஒரு ஃபேக்ஷனுக்கு வந்து ஒரு ஃபியூடு போயிட்டு இருக்கானாலும் நம்ம என்ன நினச்சோம் அப்படின்னா, இப்போ கிரவுண்ட் ஜோனில் வந்து நம்முடைய ரோமன் ரெயின்ஸுக்கும் நம்முடைய பிரான்சன் ரீடுக்கும் ஒரு ட்ரீம் மேட்ச் வந்து நடக்கும் அப்படிங்கிற மாதிரி நினச்சாலும் நம்முடைய WWE அப்படியே அந்த ஒரு பிளானை மாற்றிட்டு ஏற்கனவே வந்து நம்முடைய பிரான்சன் ரீடுக்கும் நம்முடைய ரோமன் ரெயின்ஸ் அந்த ஷூவை எடுத்து திருடி வச்சுக்கிட்டா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டோரி லைனை வந்து நம்முடைய WWE வந்து கொண்டு போயினாங்க. அது வேறு லெவலில் ப்ரொமோட் ஆனாச்சு. ஆனாலும் ஃபேன்ஸ் மத்தியில் வந்து அது வந்து அந்த அளவுக்கு வந்து எடுபடலை. ஆனாலும் இப்போ திரும்பி வந்து நம்முடைய பிரான்சன் ரீடுக்கும் நம்முடைய ரோமன் ரெயின்ஸுக்கும் அந்த ஒரு மேட்சை வச்சிருக்காங்க. ஆனால் நம்முடைய WWE fans எல்லாமே எதிர்பார்த்தது என்னன்னா, பிரான் பிரேக்கருக்கும் நம்முடைய ரோமன் ரெயின்ஸுக்கும் தான் ஒரு மேட்ச் கிரவுண்ட் ஜோனில் வந்து நடக்கும் அப்படின்னு எக்ஸ்போர்ட் பண்ணாங்க. ஆனால் அது நடக்கவே இல்லை. இதுலேருந்தே நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது, அது நம்முடைய பிரான் பிரேக்கருக்கும் நம்ம அதாவது நம்முடைய பிரான் பிரேக்கருக்கும் நம்முடைய ரோமன் ரெயின்ஸுமான அந்த ஒரு ட்ரீம் மேட்சை வந்து நம்முடைய WWE வந்து பெரிய பேப்பரியில் வந்து கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. அதாவது Royal Rumble, Summer Slam, WrestleMania, Survivor Series அப்படிங்கிற மாதிரி அது ஒரு பெரிய ஒரு பேப்பரில் வந்து நம்முடைய WWE வந்து இந்த ஒரு மேட்சை வந்து புக் பண்ணுறாங்க. அதனால் இப்போ நடக்க போகிற கிரவுண்ட் ஜோனில் நடக்க போகிறது நம்முடைய ரோமன் ரெயின்ஸுக்கும் நம்முடைய பிரான்சன் ரீடுக்கான அந்த ஒரு மேட்ச் தான் நடக்க போகுது. அது இல்லாமல் நெக்ஸ்ட்டு ரோமன் ரெயின்ஸாக வந்து நம்முடைய WWE வந்து நம்முடைய ஜே உசோ வந்து உருவாக்க போகிறாங்க. இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் மறக்காமல் கமெண்டில் ட்ராப் பண்ணுங்கள். இதெல்லாம் வந்து யாருமே நாங்கள்லாம் சத்தியமாக நாங்கள்லாம் கேட்கவே இல்லை. ஆனால் இந்த மேட்சை வந்து எதுக்கு வந்து WWE வந்து புக் பண்ணாங்க அப்படிங்கிறது சத்தியமாக எனக்கு தெரியல. அதாவது நம்முடைய WWE வந்து ஸ்டோரி லைன் என்னவா மூவ் பண்ணி கொண்டு போனாங்க அப்படின்னா, அதாவது நம்முடைய ரோமன் ரெயின்ஸுக்கும் நம்முடைய பிரான் பிரேக்கருக்குமான ஒரு ஸ்டோரி லைனை தான் நம்முடைய WWE வந்து பில்டப் பண்ணி கொண்டு போயினாங்க. இதுக்கு முன்னாடி வந்து கிளாஸ் இன் பாரிஸில் வந்து நம்முடைய பிரான்சன் ரீடுக்கும் நம்முடைய ரோமன் ரெயின்ஸுக்குமான அந்த ஒரு ஷூவை வச்சு ஒரு மிகப்பெரிய ஒரு ட்ராமா கொண்டுட்டு போனாங்க. அந்த ஒரு ட்ராமா வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஹிட்டாக இருந்துச்சு. ஆனாலும் அந்த மேட்ச் வைஸ் பார்த்தோம் அப்படின்னா யாருமே வந்து நம்முடைய பிரான்சன் ரீடை வந்து பிரான்சன் ரீடுக்காக யாருமே அங்கே மேட்ச் பார்க்கல. பார்த்தது எல்லாமே முழுக்க முழுக்க ரோமன் ரெயின்ஸோட அந்த ஒரு மேட்சுக்காக தான். ரோமன் ரெயின்ஸ் வந்து விளாட்ற ஒரு ஃபஸ்ட்டு ஒரு மேட்ச், அதாவது ராயல் ரம்பிளுக்கு அப்புறம் விளாட்ற ஒரு ஃபஸ்ட்டு மேட்ச் எதுனா, ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் எதுனா அந்த ஒரு மேட்ச் தான். அதனால் அந்த மேட்சுக்காக தான் நம்மளுடைய WWE வந்து அந்த ஒரு மேட்சை பார்த்தாங்க தவிர பிரான்சன் ரீடுக்காகலாம் யாரும் பார்க்கல. சரி, அந்த ட்ராமா இதோட நின்றுச்சு. இதுக்கப்புறம் கிரவுண்ட் ஜோலியாவது நம்முடைய பிரான் பிரேக்கரை விட்டுட்டு நம்முடைய பிரான்சன் ரீடுக்கும் நம்முடைய பிரான் பிரேக்கருக்கும் நம்முடைய ரோமன் ரெயின்ஸுக்குமான ஒரு மேட்சை வந்து புக் பண்ணுறாங்களாக்கு அப்படின்னு ஹாப்பியாக இருந்தால் நம்முடைய WWE என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, அதையும் நடத்தாமல் திரும்பி வந்து அரைச்சமாகவே அரைக்கணும் அப்படிங்கிற மாதிரியும் அதே நம்முடைய ரோமன் ரெயின்ஸை வச்சு நம்முடைய பிரான்சன் ரீடு கூட வந்து ஒரு சிங்கிள்ஸ் மேட்சை வந்து நம்மளோட WWE வந்து புக் பண்ணியிருக்காங்க. அதாவது கிரவுண்ட் ஜோனில் வந்து புக் பண்ணியிருக்காங்க. இது வந்து எக்ஸ்ட்ரீம் ரூல்ஸ் மேட்சை வந்து புக் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அதிகமாக சொல்லப்படுது. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு மேட்ச் வைஸ் சொல்கிறோம் அப்படின்னா எனக்கு வந்து பார்க்கணுங்கிற மாதிரி எந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷனுமே கிடையாது. ரோமன் ரெயின்ஸுக்காக இந்த மேட்சை பார்க்கலாமே தவிர ஓவரால் வந்து இந்த மேட்சுக்கான எந்த ஒரு இன்ட்ரெஸ்ட்டுமே வந்து பட் எனக்கு இல்லை. அதனால் இப்போ வந்து WWE பார்க்குறதுக்கே இன்ட்ரெஸ்ட் இல்லாதது. இப்போ நம்முடைய பிரான் பிரேக்கர் இருக்காருன்னா பிரான் பிரேக்கருக்கும் வேறு ஒரு ஸ்டோரி லைன் கொண்டு போகலாம். ஆனால் இதே மாதிரி நம்மளோட ரோமன் ரெயின்ஸ் இருக்காருன்னா ரோமன் ரெயின்ஸ் வந்து நம்முடைய ஜே உசோ வந்து நெக்ஸ்ட் ரோமன் ரெயின்ஸாக மாற்றலாம் அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு ஃபியூடில் போகிறார். அந்த ஒரு ஃபியூட்லேயே கூட கொண்டுட்டு போகலாம். இல்லை நம்முடைய செத் ரோலின்ஸுக்கும் நம்முடைய ரோமன் ரெயின்ஸுக்கும் அந்த ஒரு ஃபியூட் இருக்க மாதிரி கொண்டு போயிருக்கலாம். இந்த ஒரு ஃபேக்ஷன் கூட ஒரு ஃபியூட் இருக்க மாதிரி கொண்டு போகலாம். ஏன்னா அடுத்து வந்து சர்வீஸ் சீரிஸ் வருதுல, அதனால் இவங்களுக்கு வந்து இந்த ஒரு பேப்பர்லேருந்து ஒரு ஃபியூடை கூட கொண்டுட்டு போகலாம். ஆனாலும் அரைச்சமாகவே அரைக்கணும் அப்படிங்கிறக்காக நம்முடைய WWE வந்து திரும்ப வந்து இப்போ நம்முடைய பிரான்சன் ரீடுக்கும் நம்முடைய ரோமன் ரெயின்ஸுக்குமான ஒரு சிங்கிள்ஸ் மேட்சே கிரவுண்ட் ஜோனில் வைக்கிறது. பட் எனக்கு வந்து பிடிக்கல. உங்களுக்கு பிடிச்சிச்சா அப்படின்னு சொல்லுங்கள். ஆனால் இந்த மேட்ச் வைஸ் நீங்கள் பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லுங்கள். ஆனால் அக்செப்ட் பண்ணுறேன். அதனால என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மேட்ச் வந்து அதிகமாக வந்து நான் பார்க்க மாட்டேன். அதான் என்னோட ஒரு ஓன் ஒப்பீனியன் கூட. இது வந்து எனக்கு இந்த மேட்ச் வந்து புக் பண்ணது வந்து சுத்தமாக எனக்கு வந்து பிடிக்கவே இல்லை. டபுள் டபிள்யூ வந்து எதுக்கு வந்து இந்த ஒரு கேவலமான ஒரு செயலாக வந்து பட் எதுக்காக எனக்கு செய்கிறாங்க சத்தியமாக எனக்கு புரியவே இல்லை, பிடிக்கவே இல்லை. அதாவது இப்போ நான் சொன்னேன்ல, வீடியோ போடணுங்கிற ஒரு எந்த ஒரு எண்ணமும் வரமாட்டேங்குது. ஏன்னா டபுள் டபிள்யூ வந்து எல்லாமே வந்து தலைகீழா நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னல, இப்போ தான் நடந்து முடிஞ்சுச்சு. அதாவது இப்போ கூட மிக்ஸ்டு டாக் டீம் மேட்ச்சில் வந்து நம்முடைய செத்ரோன்ஸும் நம்முடைய சிஎம் பங்க்கும் வந்து ஒரு மிக்ஸ்டு ஒரு டாக் டீம் மேட்செல்லாம் விளாண்டாங்க. அது எதுக்கு விளாண்டாங்க அப்படிங்கிறது எனக்கு இன்ன வரைக்கும் எனக்கு புரியல. விளாண்டாங்க. இப்போ வந்து நம்முடைய சிஎம் பங்க்கும் நம்முடைய சும்மா இல்லாமல் சிஎம் பங்கோட ஒய்ஃபான ஏஜேலியை வந்து ரிட்டன் கொண்டு வராங்க. இப்போ நம்முடைய சிஎம் பங்க்கும் ஏஜேலி வந்து என்ன ஆனாங்கன்னே தெரில, அவங்களோட கதை என்னன்னே தெரில. இப்போ அதே மாதிரி நம்முடைய செத்ரோன்ஸ் எடுத்துக்கிட்டால் செத்ரோன்ஸோட ஒரு கதை என்னன்னே தெரில. அது அப்படியே அந்த ஒரு கதையை வந்து அப்படியே ஸ்டாப் பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்மளுடைய செத்ரோன்ஸும் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, இப்போ வந்து கோடி ரோட்ஸோட ஒரு ஃபியூடில் போயிட்டார். இப்போ வந்து க்ரௌன் ஜோலில் வந்து சாம்பியன் விசஸ் சாம்பியன்ஸ் மேட்ச் நடக்க போகுது. வின்னர் டேக் ஆல் அப்படிங்கிற மாதிரி இது நடக்க போகுது. இதுவெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப ஒரு கன்றாவியாக இருக்குது. இதெல்லாம் வந்து எதுக்கு வந்து டபுள் டபிள்யூ வந்து பண்ணாங்க அப்படின்னு தெரியல. ஏன்னா இது வந்து நடக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு டூ மச்சான ஒரு விஷயம். ஏன்னா இப்போ வந்து ராவை எடுத்துக்கிட்டோம்னா வேர்ல்டு ஹெவி சாம்பியன்ஷிப் தான் வந்து ஒரு டாப்பு. இது நம்ம ஸ்மாக் டவுன் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அன்டிஸ்பியூட்டட் டபுள் டபிள்யூ சாம்பியன் தான் அங்கே ஒரு டாப்புங்கிறப்ப இதை ரெண்டையுமே வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இது ரெண்டு சாம்பியனுமே மோதணும். அதாவது வேர்ல்டு ஹெவி சாம்பியனாக இருக்கட்டும், அன்டிஸ்பியூட்டட் டபுள் டபிள்யூ சாம்பியனாக இருக்கும், இது ரெண்டுமே மோதணும். இதில் யார் வின் பண்ணுறாங்களோ அவங்க தான் உண்மையான ரியல் சாம்பியன் அப்படின்னா, அப்போ வந்து இன்னொரு சாம்பியன் என்ன வேஸ்ட்டாக? அப்போ வந்து நீங்களே வந்து உங்களோட சாம்பியன்ஷிப்பை வந்து நீங்களே வந்து கீழ்த்தனமாக வந்து ஒரு கேவலப்படுத்துகிற மாதிரியான ஒரு செயலை வந்து டபுள் டபிள்யூ வந்து செய்கிறாங்க. இதில் வந்து இப்போ அகைன் வந்து இப்போ நம்முடைய கோடி ரோட்ஸே வந்து வின் பண்ணிட்டார் அப்படின்னா, அப்போ செத்ரோன்ஸ் வச்சுருக்க அந்த ஒரு சாம்பியன்ஷிப்புக்கான ஒரு மவுஸ் அப்படிங்கிறது வந்து டோட்டலி வந்து நம்ம அதாவது ஃபேன்ஸ் வந்து அந்த ஒரு சாம்பியன்ஷிப்புக்கு இருக்கிற ஒரு மவுஸை வந்து குறைக்கிறத விட டபுள் டபிள்யூ வந்து அந்த சாம்பியன்ஷிப்புக்கு இருக்கிற ஒரு மவுஸை வந்து குறைக்கிறாங்களான்னு கேட்டால் 100% வந்து அந்த சாம்பியன்ஷிப்புக்கான இருக்க ஒரு மவுஸை வந்து அவங்களே வந்து குறைக்கிறாங்க. அதனால் வந்து இதில் வந்து இது என்னை பொறுத்த வரைக்கும் இந்த சாம்பியன் விசஸ் சாம்பியன்ஷிப் மேட்ச் வந்து க்ரௌன் ஜோலில் நடத்துகிறங்கிறது பட் எனக்கு வந்து அன்எக்ஸ்பெக்டடான ஒரு விஷயமா இருக்கிறத விட வந்து எனக்கு வந்து பிடிக்கல. வெரி வெரி ஒரு சேடான ஒரு டிசிஷனை வந்து நம்மளோட டபுள் டபிள்யூ வந்து இப்போ வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா 100க்கு 100 உண்மை. அது இல்லாமல் அவங்களோட ஒரு டைட்டிலை வந்து அவங்களே வந்து மோசப்படுத்துகிறாங்க, கேவலப்படுத்தி அவங்களே வந்து ஒரு பக்கம் வந்து ஒரு சாம்பியன் தான் பெஸ்ட்டு, இன்னொரு சாம்பியன் வேஸ்ட் அப்படிங்கிற மாதிரி அவங்களே வந்து சூஸ் பண்ணுறாங்க. இப்போ வந்து இப்போ டபுள் டபிள்யூவில் இப்போ கிரவுண்ட் ஜோலில் வந்து சாம்பியன்ஸ் சாம்பியன்ஸ் மேட்ச் நடக்க போகுது. அன்டிஸ்பியூட்டட் டபுள் டபிள்யூ சாம்பியன், அது இல்லாமல் வந்து வேர்ல்டு ஹெவி சாம்பியன்ஸ் மேட்ச் நடக்க போகுதுல. இதில் வந்து எந்த சாம்பியன் வந்து வின் பண்ணுவாங்க நீங்களே சொல்லுங்கள். ஏன்னா எதுவுமே வந்து ப்ரெடிக்ட் பண்ணவே முடியாதுங்கிறப்ப, ஏன்னா தொடர்ந்து வந்து நம்முடைய கிரவுண்ட் ஜோல்னு எடுத்துக்கிட்டாவே நம்முடைய கோடி ரோட்ஸ் வந்து அந்த சாம்பியனை வந்து வின் பண்ணிக்கிட்டே இருக்காரு. இன்னொரு பக்கம் பார்த்தா அந்த வேர்ல்டு ஹெவி சாம்பியன் வச்சிருக்கவங்க வந்து தோற்றுக்கிட்டே தான் இருக்காங்க, வருஷம் ஃபுல்லாக தோற்றுக்கிட்டே தான் இருக்காங்க. அதே மாதிரி நம்முடைய கோடி ரோட்ஸ் வந்து வின் பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறாங்களா. இப்போ வந்து ஒரு மாறுதலையாக வந்து இப்போ வந்து ஒரு போகிற ஒரு மிகப்பெரிய ஒரு அப்டேட் என்ன அப்படின்னு கேட்டால், இப்போ சாம்பியன் விசஸ் சாம்பியன், அது கோடி ரோட்ஸ் விசஸ் நம்முடைய Seth Rollins, world heavy champion versus undisputed WWE champions match, சரிங்களா? இதில் வந்து யார் வின் பண்ணுவா அப்படின்னா, அகெயின் வந்து நம்முடைய வேர்ல்டு ஹெவி சாம்பியன் வச்சிருக்க நம்முடைய செத்ரோன்ஸ் தான் வந்து நம்முடைய கோடி ரோட்ஸை பீட் பண்ணி அந்த மேட்ச்சில் வந்து வின் பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி 100% வந்து இப்போ வந்து அதிகமாக சொல்லப்பட்டுக்கிட்டு இருக்கு.
அதுக்கான உண்மையான காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், இப்போ வந்து நம்முடைய சிஎம், அதாவது நம்முடைய பால் ஹேமன் வந்து ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருப்பார். அதாவது நான் வந்து ROMAN REIGNS, அதாவது ROMAN REIGNS வந்து எவ்வளோ பெரிய ஆள் அப்படின்னு தெரியும், எவ்வளோ பெரிய டாப் ஒன் ஒரு மான்ஸ்டர்னு தெரியும், எவ்வளோ பெரிய ஆள்னு தெரியும். ஆனாலும் ரோமன் ரெயின்ஸே நான் பிட்ரே பண்ணிவிட்டு நான் உன் கூட வந்து சேர்ந்தேன் அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு காரணம் இருக்குது. அந்த காரணம் என்ன அப்படிங்கிறது இன்ன வரைக்கும் நான் உங்ககிட்ட இன்ன வரைக்கும் வந்து நான் சொல்லவே இல்லை. பட் ஆனால் நீ வந்து கிரவுண்ட் ஜோனில் வந்து நீ கோடி ரோட்ஸ் கிட்ட வந்து நீ தோற்று போயிட்ட அப்படின்னா நான் உன்னை விட்டு நான் போயிடுவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு செக்மேட்டை வந்து நம்முடைய பால் ஹேமன் வந்து நம்முடைய செத் ரோலின்ஸ்ட்ட வச்சுருக்காரு. அதனால் கண்டிப்பாக வந்து இந்த கிரவுண்ட் ஜோனில் வந்து எப்படியாவது நம்முடைய தில்லுமுள்ளு பண்ணியாவது ஏதாவது ஒரு விஷயத்தை பண்ணியாவது இந்த கிரவுண்ட் ஜோனில் வந்து நம்முடைய செத் ரோலின்ஸ் வந்து நம்மளுடைய கோடி ரோட்ஸை பீட் பண்ணி அந்த மேட்ச்சில் வந்து வின் பண்ணுவார். இது ஒன்று. ரெண்டாவது பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன அப்படின்னு கேட்டால், நம்முடைய செத் ரோலின்ஸோட ஃபேக்ஷன் இருக்காங்கல்ல, செத் ரோலின்ஸ் ஃபேக்ஷன் இருக்க வெஜினரி அப்படிங்கிற அந்த ஒரு ஃபேக்ஷனில் வந்து எல்லாருமே வந்து நம்மளுடைய செத் ரோலின்ஸை வந்து வின் பண்ண வைக்கணும் அப்படிங்கிறக்காக அவங்க கூட ஒரு தில்லுமுள்ளு கூட வந்து பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அவங்களுக்கு அதாவது நம்முடைய செத் ரோலின்ஸ் உதவுறதுக்கு நம்முடைய பிரான்சன் ரீட், பிரான் பேக்கர்லாம் வருவாங்க. ஆனால் அதே மாதிரி அந்த இடத்துக்கு இவங்க எல்லாருமே வராங்க, அது விஜினரி ஃபேக்ஷன் எல்லாருமே வராங்க அப்படிங்கிறப்ப நம்முடைய கோடி ரோட்ஸ்க்கு உதவுறதுக்கு நம்மளுடைய ROMAN REIGNS, நம்முடைய ஜே ஜிம்மி வந்து வருவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஏன் வருவாங்க அப்படின்னு கேட்டால், சர்வை சீரிஸில் வந்து நம்முடைய ROMAN REIGNS கூட வந்து நம்முடைய கோடி ரோட்ஸ் வந்து சேருவார் அப்படிங்கிற மாதிரி அதிகமாக பட் சொல்லப்படுது. அதனால் அந்த ஒரு ஃபியூடை வந்து கிரியேட் பண்ணணும் அப்படின்னா இந்த ஒரு கிரவுண்ட் ஜோனில் தான் வந்து கரெக்டான ஒரு பிளேசஸ் அப்படிங்கிற மாதிரி அதிகமாக சொல்லப்படுது. அது இல்லாமல் வந்து நம்முடைய வைப்பர் ராண்டி ஓட்டன் வந்து நம்முடைய கோடி ரோட்ஸ் வச்சிருக்க அந்த அன்டிஸ்பியூட் WWE champions மேலே வந்து ஆசைப்படுறார். அதனால் கூட அந்த இடத்துல வந்து நம்முடைய ராண்டி ஓட்டன் கூட அவரோட ஒரு வைப்பர் அந்த ஒரு வேலையை வந்து அந்த இடத்துல வந்து பண்ணுவார். அதனால கூட நம்மளுடைய ராண்டி ஓட்டன், அதுவும் நம்முடைய ராண்டி ஓட்டன் பண்ணுற அந்த ஒரு விஷயத்தினால கூட நம்முடைய கோடி ரோட்ஸ் கூட அந்த இடத்துல வந்து தோற்று போகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இந்த ஒரு 3 ரீசனுக்காக வந்து கிரவுண்ட் ஜோனில் வந்து நம்முடைய செத் ரோலின்ஸ் தான் வந்து வின் பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இந்த வருஷம் வந்து நம்முடைய செத் ரோலின்ஸ், அதாவது நம்முடைய செத் ரோலின்ஸ் தான் வந்து நம்முடைய கோடி ரோட்ஸை வந்து பீட் பண்ணி அந்த மேட்ச்சில் வந்து கிரவுண்ட் ஜோனில் வந்து வின் பண்ணுவார். அது இல்லாமல் வந்து க்ரௌன் அந்த அப்படிங்கிற அந்த ஒரு டைட்டிலே வந்து நம்மளுடைய செத் ரோலின்ஸ் தான் வந்து இந்த வருஷம் வந்து வின் பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அது இல்லாமல் இந்த வருஷம் வந்து நம்முடைய கோடி ரோட்ஸுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தோல்வி அப்படிங்கிறது வந்து உறுதி அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஆனாலும் ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து நம்ம பட் ஆனால் பேசலாம். ஆனால் ப்ராக்டிக்கலாக வந்து அது நடக்குமான்னு கேட்டால் பட் ஆனால் அது 100க்கு 50% கூட பட் ஆனால் நம்ம சொல்கிறது எதுவுமே அங்கே வந்து நடக்க மாட்டேங்குது. நம்ம இவ்வளோ தூரம் நம்ம சொல்கிறோம், ஆனாலும் பட் ஆனால் நம்முடைய WWE வந்து அங்கே வந்து ட்விஸ்ட் அப்படிங்கிறது வந்து வேறு மாதிரி கூட ஏதாச்சும் பண்ணிடுவாங்க. பட் ஆனால் என்ன நடக்குது அப்படிங்கிறத பட் ஆனால் வெயிட் பண்ணி வேணால் பார்க்கலாம். கிரவுண்ட் ஜோனில் வந்து இப்போ Seth Rollins versus Cody Rhodes world heavyweight championship versus undisputed WWE champion. இதில் வந்து யார் வந்து கிரவுண்ட் ஜோனில் வந்து வின் பண்ணி கிரவுண்ட் ஜோல் அப்படிங்கிற அந்த ஒரு டைட்டிலை வந்து வின் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஒரு வீடியோ பிடிச்சுன்னா வீடியோக்கு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இனிமேல் ரெஸ்லிங் கண்டென்ட்டுகள் அனைத்துமே நம்ம சேனலில் வந்து இனிமேல் கண்டினியூவாக வந்துக்கிட்டு இருக்கோம். நம்மளோட சேனலில் வந்து எல்லாருமே ஆக்டிவாக இருங்க.